அதில் நம்ம போய் கற்று சொல்ல முடியாது அவங்க அது நீதிமன்றம் பார்த்துக்கலாம் அவங்க இல்லை அதில் நம்ம போய் கற்று சொல்ல முடியாது அவங்க அது நீதிமன்றம் பார்த்துக்கலாம் அவங்க என்ன வாதமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு முடிவு எடுத்து சொல்லுவாங்க இப்போ நம்ம போய் அதில் கருத்து சொல்ல முடியாது அதெல்லாம் வந்து இதில் எனக்கு கருத்து வேறு மாறுபட்ட கருத்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் ரெண்டு மாசத்துல நான் முதல்வரான பிறகு நடவடிக்கை எடுப்பேன்னு ஐயா சொன்னது எழுக்கட்சியா இருக்கு ஆளுங்கட்சி ஆனவனு இதே அம்மா தான் கருணா சௌதரி மூணு மணி நேரம் நேர் நின்று சாட்சியம் சொன்னவேங்கிற முறையில நான் தான் இருக்கேன் ஒரு கட்சி வழி நடத்துறவங்க பழமையற்ற வழி நடத்துறவங்கிற முறையில் நான் மட்டும்தான் மூணு மணி நேரம் சாட்சியம் சொல்லியிருக்கேன் ஆனா அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணி எவ்வளவு நாள் ஆயிடுச்சு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு துப்பாக்கி சூட்டில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் பணி இடம் மாற்றமும் பணி உயர்வும் செஞ்சுக்கிறாங்க அதே தான் நடக்கும் ஒரு ஆறு மாதம் அம்மா விசாரித்து ஒரு தாக்கல் செய்வாங்க காயத்தை மறந்து இல்லைங்க வேறு பக்கம் போயிவிட்டீங்க இந்த ரெண்டு மூணு மாதத்துல தேர்தல் தீவிரம் அடைஞ்சிடுச்சின்னா இதை யார் பேசுவார் இன்றைக்கு செய்தி நாளைக்கு செய்தி எல்லோரும் குணமாயி போயிட்டாங்கன்னா அடக்கம் இறந்தவரில் அடக்கம் அது அதோட முடிஞ்சுச்சி செய்தியும் அதோட அடக்கம் ஆயிடும் அப்புறம் இது என்ன இருக்குது நடவடிக்கை என்ன இருக்குது ஒரு

இதெல்லாம் இப்படிலாம் சொல்ல முடியாது இத்தனை ஊர்கள அவர் மிகப்பெரிய கூட்டத்தை பாதுகாத்தார் அந்த சந்தேகத்தை இப்பதான் விசாரிக்கிறாங்கல்ல தெரிய நம்ம போய் எல்லாத்துக்கும் கர்ப்பு சொல்லணும்னு சொல்லிட்டு கூடாது எதுல எனக்கு சொன்னது என்னன்னா ஏற்கனவே ஒரு பகுதியில் மயங்கி விழுந்த அந்த கூட்டத்தில் வந்த ஒருத்தரை தூக்கிட்டு போன அவசர உருதின்னு தான் எனக்கு சொன்னாங்க அப்போ அது நம்ம இப்போ எங்கள் கூட்டங்கள்லெல்லாம் அவசர உருதி வரும் கோபம் தான் வரும் ஆனால அது அதை ஒன்றும் பண்ண முடியாது எங்கள் பிள்ளையை அழகா விலகி வெளி நமக்கு இது அது நடக்கிறது தான் ஆனாலும் அது எல்லாமே சும்மா விடுறாங்கன்னு சொல்ல முடியாது ஒருவேளை உயிருக்கு பா ஆபத்தான நிலையில் காயம் பட்டவர்கள் இருந்திருந்தா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ஒரு இடம் கேட்டோம் அந்த இடத்துல அது இப்ப பாக்கும்போது நமக்கு தோணுது அவங்க என்ன கணக்குல இந்த இடத்த தேர்வு பண்ணாங்கன்னு தெரியல அது கேட்டா எதிர்கட்சி தலைவர் ஐயா தான் கூட்டம் போட்டாங்க அந்த இடத்தையும் நீங்க பயன்படுத்திக்கீங்கன்னு இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ தம்பிக்கு வந்து இப்ப புதுசு எனக்கு பதினஞ்சு வருஷமா இந்த அனுபவத்துல நான் ரொம்ப

இல்லை இல்லை திட்டமிட்ட சதினா அதை நம்ம வந்து சான்றுகளோட நிரூபிக்கணும் நம்ம நம்ம பேசும்போது அந்த வழியில வேதனையில ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம் அவங்க தரப்புல பார்த்தா அவங்க சொல்றது சரியின்னு படும் அரசு தரப்புல வேற ஒரு காரணம் சொல்லுவாங்க இப்போ இந்த நேரத்துல வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து சரியானதா இருக்காது ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்ல நாற்பது உயிர் நம்ம இழந்துருக்கோம் அந்த அவங்க இறந்தவர்கள் குடும்பத்தில் ஒருத்தனை நின்று தான் நீங்கள் இதை பார்க்கணுமே ஒழிய இதை போய் கருத்து பேசிட்டு ஏற்கனவே காயம் பட்டு இவங்க பாரு என்ன பேசிட்டு அந்த அந்த சாவு வீட்டில் நின்று பார்த்தீங்கன்னா அந்த சாவு வீட்டில் இருக்கிற ஒரு மகனை நான் பார்த்தா ஐயோ ஐயா என்னையா பேசிட்டு இருக்கீங்கன்னு வரும் அந்த மனநிலையை தான் நீங்கள் இதில் பார்க்கணும் இது வரலாம் தம்பி வரலைனாலும் மற்றவர்கள் வருவாங்க வர சொல்லுவோம் மற்றவங்கள தம்பி குஷியானந்தையோ ஆதவையோ வந்து வந்து பாருங்க யாரும் சொல்லுங்கள் சொல்லுவோம் அது செய்வாங்க அதெல்லாம் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய அறக்கர்கள் ஒன்றும் கிடையாது நம்ம பிள்ளைங்க தானே வருவாங்க காவல்துறையோட நிபந்தனை வந்து பின்பற்றாதனால தான் இந்த மாதிரி நடந்திருக்கு விபத்து நடந்தாங்க இப்போ காவல்துறை நாங்கள் கொடுத்த சொன்ன விதிமுறைகளை பின்பற்றலாம் அவங்க வந்து இதில் ஏதோ சதி இருக்கு இது இது அல்ல இப்போ இழப்பு இழப்பு தான் இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான் இப்போ அந்த துயரத்தில் நம்ம பங்கேற்று துயரத்தில் நிற்கிற அந்த குடும்பத்துக்கு நம்மளால் முடிஞ்சார் ரெண்டு வார்த்தை ஆறுதல் இல்ல அவங்களுக்கு அதுதான் இப்ப தேவைப்படுது இத போய் பேசிட்டு இப்ப நடந்துருச்சு கேட்டிருந்தா இருந்தா அப்படி கேட்கல நடந்துருச்சு இப்ப அதுக்கு போய் என்ன பண்ணணும் குடிநீரை வந்து அரசு வழங்க முடியாது குடிநீரை வந்து அரசு அத்தனை பேருக்கு வழங்க முடியாது அதான் நம்ம பிள்ளைகள் எடுத்துட்டு வந்துடணும் விளங்குதாங்க நான் சொல்றது இப்ப கூட்டத்துல எனக்கு தண்ணி இருந்தா கூட அங்க நிக்கிறவருக்கு எப்பயுமே கொடுக்க முடியும் இப்போ நம்ம பிள்ளை இப்படி வரும்போது அவங்களே ஒரு போத்தல்ல ஒரு தண்ணீரை எடுத்துட்டு வந்துடணும் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நிக்கிற மாதிரி இருக்குதுன்னா அப்பா அதுக்கு தயாரா வந்துடணும் அது வந்து அவங்கள குறை சொல்லி இவங்களை குறை சொல்லி யாரை குறை சொல்லுவீங்க எனக்கு தண்ணி இருக்குது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இவர் கொடுத்துருவா இவர் கொடுத்துருவா அங்கே நிற்கிறதுக்கு எப்படி கொடுப்பேன் எப்படி போய் கொடுக்க முடியும் சரி அது ஒரு பிரச்சனை இப்ப இது ஒரு படிப்பனை ஆயிடுச்சு இனி வருங்காலங்களில் நம்ம பிள்ளைகளே தண்ணீரோட வந்துடணும் இல்லைன்னா தண்ணிக்கான இந்த வசதி செய்யணும் அது ரொம்ப அடர்த்தியில அதிக கூட்டத்துக்குள்ள போய் இதை செய்ய முடியாது யோசிக்க முடியாது கையை நீட்டி கூட ஒருத்தருக்கு பக்கத்தில் ஒருத்தர் கொடுக்க முடியாதுன்னா இதை பேசிட்டு இருக்க முடியாது இப்போ இப்போ அது நடந்துச்சு இது நடந்துருச்சு இது ஆய்வு செய்யறதுக்கான நேரம் இல்லை நடந்துச்சு செத்துட்டோம் இப்போ அந்த பேச்சு இனி இனி வந்து ரொம்ப கவனமாக இருந்து கால் எடுத்து வைக்கணும் அதுதான் முக்கியமான இது வழக்கு அதை எதிர்கொள்ளுவன் அரசு நெரிசல்ல சிக்கிட்டாங்க அது மாதிரிதான் பார்க்கணும் இப்போ இது வந்து ஒரு வழக்கு அதை எதிர்கொள்ளணும் நம்ம எதிர்கொண்டு போய் இதுல எந்த தொடர்பும் இல்ல இது வந்து எங்களுக்கு இப்ப நம்ம வழக்கு புனையப்பட்டவங்க எல்லாம் அவங்களா அந்த விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினாங்க அப்படி பார்க்க முடியாது இல்ல அப்படி பார்க்க முடியாது இது என்ன இது தம்பி மேல நடவடிக்கை எடுத்தா அண்ணனுக்கு என்ன செய்யும் சந்தோஷமா இருக்குமே மகிழ்ச்சியா இருக்குமே வருத்தமா தான் இருக்கும் இது என்ன ஒரு கேள்வி கேட்க அவனுக்கு இது புது வழக்கு எனக்கு வந்து இரநூத்தி அறுபது வழக்கு என் மேல நான் ஏறாத நீதிமன்ற படிக்கட்டுகள் கிடையாது எனக்கு இது புது சில வழக்கு அது இல்லைன்னா விடியாத கிழக்குன்னு போவேன் சிறை அதை நிறைன்னு போவோம் தடை அதை உடைன்னு போவோம் எங்களை பயிற்றுத்த தலைமை இப்படி உங்களுக்கு புரிதல் நினைவு தயவு செய்து என்ன கைது பண்ணுங்கள்லாம் நான் கெஞ்சிருக்கேன் தலைவருக்கு அவ்வளவு சின்ன பிள்ளைங்க அவருக்கு தெரியும் நடந்துச்சு என்ன நேரம் அவருக்கு தெரியாத என்ன செய்யணும் உடைக்க முடியாத பெரும் துயர நிகழ்வு நடந்துவிட்டது ஏன் நடந்தது எப்படி நடந்தது இதையெல்லாம் ஆய்வு செய்வதற்கு ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து இதுல யாரையும் குறை சொல்லி பயனில்லை குழந்தைகள் கற்பிணி பெண்கள் அவங்களுடைய எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்குது முப்பத்தொம்பது பேர் இது வரை உயிரிழந்திருக்காங்க இன்னும் இருவர் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்க மார்க் கொடுக்குறாங்க அப்புறம் அறுபத்தோரு பேர் காயம் சில பேரு சிறிய காயம்பட்டவர்கள் வீட்டுக்கு சென்றிருக்காங்க கொஞ்சம் பேர் மருத்துவம் நடந்துச்சே இனி இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் ஒரு படிப்பினை இது போன்ற பெரும் துயரங்கள் நிகழாம நம்ம கவனமா இருக்கும் என்ன சொல்லி இழந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்வதுன்னு தெரியல மொத்தமாகவே இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வேதனையான துயர நிகழ்வு வந்து எல்லாரையுமே வந்து அப்படியே அதிர்ச்சியில் உரைய வச்சிருச்சு உலகெங்கும் இருக்கிற மக்கள் இதை பார்த்த மக்கள் எல்லாரையுமே யாருக்குமே என்ன சொல்றதுன்னு தெரியல என்னடா அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் இழந்தவர்கள் இந்த துயரத்துலேருந்து கடந்து வரணும் வேறு வெளியில் காயம்பட்டவர்கள் விரைவில் குணமாகணும் மருத்துவர்கள் நம்பிக்கையாக சொல்றாங்க இன்னும் சரியாக சரியா கவனிச்சுட்டு தான் குணமாயிடுவாங்க ஏதோ ஒரு ஆறுதலாக இருக்குது நம்ம சொல்றது இழந்திருக்கிற குடும்பத்தார் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் குறிப்பாக இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த துயரம்தான் இதுல நம்ம மீண்டு வரணும் அதுக்கு எல்லாம் நம்ம நம்மளாமே தயார் செஞ்சுக்கணும் வருங்காலங்கள்ல இது போன்ற பேரிடர் நிகழாம நம்ம பார்த்துக்கணும் அது நம்ம எல்லாருடைய பொறுப்பு ஊடகங்களும் நீங்களும் ரொம்ப அதுதான் செய்தி அதுவே தான் செய்தின்னு நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் போடுறது என்ன ஆயிருதுன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்போ அதையே காட்டும் போது அங்க போறது ஒரு பெருமைக்குரியதாயிருக்கு ஒரு பர்சனாலிட்டியா ஆயிக்கிட்டே அதனால அங்க கணக்கு இல்லாத கூட்டங்கள் அது மாதிரி தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கும்போது அங்கே போகணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் ஒரு பெரிய அதுவும் ஒரு செய்தி அதுதான் நீங்க காட்டணும் நீங்க இருபத்தி நாலு மணி காலையில இருந்து இரவு வரை அதையே காட்டி காட்டி பண்ணும்போது அது அந்த இடத்துக்கு போகணுங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் சின்ன சின்ன பிள்ளைகள் முதலாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள் தங்கைகள் பதினோரு வயசு தம்பி சின்ன பின்ன எல்லாம் போய் காயப்பட்டது தான் நண்பர்களோட பார்க்கணும்னு தான் அது போய் கூட்டத்தில் சிக்கி விழுந்தவங்க நெஞ்சில விச்சுட்டாங்க எந்திரிக்க முடியல என்னால தூக்கி விடாது போது ரொம்ப கஷ்டமா இருக்கு எல்லாருமே சேர்ந்து இந்த தவற செஞ்சுட்டோம் இனி வருங்காலங்கள்ல மிக கவனமா எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இருக்கு இப்ப இந்த இழப்பை இனி ஈடு செய்ய முடியாது பணம் கொடுக்கலாம் நிதி கொடுக்கலாம் அது உயிரை பெத்திருப்பி பெற்று தராது அதனால இப்ப நமக்கு வேற என்ன இருக்குது சொல்லலை ஒண்ணு இருங்க வேற வார்த்தைகள் தான் பதிவு செய்யணும் நண்பரே உயிரிழந்த நம்ம உறவுகளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய இறுதி வணக்கத்தை வணக்கத்தை நான் சேர்க்கிறேன் காயம்பட்டவர்கள் குணமாகும் அப்படின்னு நான் வேண்ட யாரு இல்லை அதில் நம்ம போய் கற்க சொல்ல முடியாது அவங்க அது நீதிமன்றம் பார்த்து சொல்லுவாங்க அவங்க என்ன வாதமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு முடிவு எடுத்து சொல்லுவாங்க இப்போ நம்ம போய் அதில் கற்க சொல்ல முடியும் நம்ம அதெல்லாம் வந்து இதில் எனக்கு கருத்து வேறு மாறுபட்ட கருத்து இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சொல்கிறேன் ரெண்டு மாதத்துல நான் முதல் பிறகு நடவடிக்கை எடுப்பேன் ஐயா சொன்னது எனக்கு சரி ஆளுங்கட்சி அண்ணனும் இதே அம்மாதான் அருணா ஜோதி மூணு மணி நேரம் நேர் நின்னு சாட்சியும் சொன்னவங்க முறையில நான் தான் தலைமையை வழி நடத்துறேங்குற முறையில நான் மட்டும் தான் மூணு மணி நேரம் சாட்சியம் சொல்லிருக்கேன் ஆனா அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணி எவ்வளவு நாள் ஆயிடுச்சு என்ன நடவடிக்கை எடுத்தப்பட்டது இந்த துப்பாக்கி சூட்டுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் பணி இடம் பணி உயர்வும் அதேதான் நடக்கும் ஒரு ஆறு மாதம் அம்மா விசாரித்து ஒரு தாக்கல் செய்வாங்க காயத்தை மறந்து இல்லைங்க வேறு பக்கம் போயிடுவீங்க இந்த ரெண்டு மூணு மாதத்தில் தேர்தல் தீவிரம் அடைஞ்சிச்சுன்னா இதை யார் பேசுவார் இன்றைக்கி செய்தி நாளைக்கு செய்தி எல்லோரும் குணமாகி போயிட்டாங்கன்னா அடக்கம் இறந்தவர்கள் அடக்கமெண்ட்டால் அது அதோட முடிஞ்சு செய்தியும் அதோட அடக்கமாகி அப்புறம் இது என்ன இருக்குது நடவடிக்கை என்ன இருக்குது ஒரு எத்தனை தனிமை எத்தனை ஒரு நபர் நீதிபதி விசாரணை நம்ம எத்தனை பார்த்துருக்கோம் இது என்ன புதுசாக அது ஒன்றும் இல்லை இல்லை விசாரிக்க எனக்கு தெரிஞ்சிருச்சே வெளிப்படையா நெரிசல்ல சிக்கிட்டாங்க நம்ம பிள்ளைகள் இறந்துட்டாங்க அவ்வளவுதான் என்ன விசாரிச்சேன் தங்கச்சி சிறுமதி மரணத்தை விசாரிக்கிறாங்க இன்னும் தான் விசாரிக்கிறாங்க அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா எல்லா நாடுகளும் விசாரிக்கிறாங்க ஒரு கிராமம் அந்த கிராமத்தில் என்ன நடந்திருக்குன்னு விசாரிச்சு சொல்றதுக்கு அறிக்கை தாக்கல் பண்றது இவ்வளவா அது ஒரு சடங்கு அந்த சடங்கை அரசு செய்து நம்ம அதை ஏற்கனவே அதெல்லாம் அதெல்லாம் நீங்க அப்படிலாம் ஏற்ப மற்ற இடங்கள்லாம் பாருங்க அவருக்கு அவருக்கு பண்றாங்க இன்னைக்கு வந்து அதுல ஒரு தம்பியை நான் கூட ரொம்ப கட்டி பிடிச்சி பல பேரை வந்து தூக்கி கொண்டு போய் இந்த அவசர ஊர்தியில் சேர்த்து இது பண்ண ஒரு காவல்துறை இளங்காவலர் அவர் என்ன சொல்லலாம் இதெல்லாம் இன்னான் சொல்ல முடியாது. இத்தனை ஊர்களில் அவர் மிகப்பெரிய கூட்டத்தை கூப்பிடுறதெல்லாம் பாதுகாக்க பாதுகாத்த வடக்கனப் போய் சொல்லிரப்படாது. இதுக்கு ஒரு தடவை கூட்டல அப்படி சந்தேகப்படுது. அது சந்தேகი அந்த சந்தேகத்தை இப்பதான் விசாரிကြாங்க இல்ல தெரிய வந்துடும் நம்ம போய் எல்லாத்துக்கும் கற்கு சொல்லணும்னு சொல்லிட்டு கூடாது. எதுல? எனக்கு சொன்னது என்னன்னா ஏற்கனவே ஒரு மயங்கி விழுந்த அந்த கூடத்துல வந்த ஒருத்தரை தூக்கிட்டு போன அவசர உறுதினு தான் எனக்கு சொன்னாங்க அப்ப அது நம்ம இப்ப எங்க கூட்டங்கள்லாம் அவசர உறுதி வரும் கோபந்தான் வரும் ஆனால அது அதை ஒன்றும் பண்ண முடியாது எங்க பிள்ளைய அழகா விலகி வெளிவிடுவாங்க நமக்கு இது அது நடக்கிறது தான் ஆனாலும் அது எல்லாமே சும்மா விடுறாங்கன்னு சொல்ல முடியாது ஒருவேளை உயிருக்கு ஆபத்தான நிலையில் காயம்பட்டவர்கள் இருந்திருந்தா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது சொல்றது நாங்கள் ஒரு இடம் கேட்டோம் அந்த இடத்துல கொடுத்துருக்கலாங்கிறாங்க அது இப்போ பார்க்கும்போது கொடுத்துருக்கலாம்னு எனக்கு தோணுது அவங்க என்ன கணக்கில் இந்த இடத்த தேர்வு பண்ணாங்கன்னு தெரியல அது கேட்டால் எதிர்கட்சி தலைவர் ஐயா இங்கே தான் கூட்டம் போட்டாங்க அந்த இடத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்கிறது இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ தம்பிக்கு வந்து இப்போ புதுசு எனக்கு பதினஞ்சு வருஷமா இந்த அனுபவத்தில் நான் ரொம்ப பக்குவப்பட்டு அதுதான் நடக்கும் எனக்கெல்லாம் எங்கே சனம் வராதோ முட்டு சந்தும் மூத்தரை சந்தும்பாங்க அங்கே தான் கொடுப்பாங்க எனக்குலாம் சரி என்ன பண்ணுறது இது

இல்லை இல்லை திட்டமிட்ட சரியின்னா அதை நம்ம வந்து சான்றுகளோடு நிரூபிக்கணும் நம்ம பேசும்போது அந்த வழியில் வேதனையில் ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம் இப்போ அவங்க தரப்பில் பார்த்தா அவங்க சொல்கிறது சரின்னு படும் அரசு தரப்பில் வேறு ஒரு காரணம் சொல்லுவாங்க இப்போ இந்த நேரத்தில் வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து சரியானதாக இருக்காது ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்லை நாற்பது உயிர்கிட்ட நம்ம இழந்திருக்கோம் அந்த அவங்க இழந்தவர்கள் குடும்பத்தில் ஒருத்தனை நின்று தான் நீங்கள் இதை பார்க்கணுமே ஒழிய இது போய் கருத்து பேசிட்டு ஏற்கனவே காயம் பட்டு இவங்க பாரு என்ன பேசிட்டு அந்த அந்த சாவு வீட்டில் நின்று பார்த்தீங்கன்னா அந்த சாவு வீட்டில் இருக்கிற ஒரு மகனை நம்ப தயோ ஐயா என்னையா பேசிட்டு இருக்கீங்கன்னு வரும் அந்த மனநிலையை தான் நீங்கள் இதில் பார்க்கணும் இது வரலாம் தம்பி வரலைனாலும் மற்றவர்களை வருவாங்க வர சொல்லுவோம் மற்றவங்கள தம்பி ருசியானந்தையோ ஆதவையோ வந்து வந்து பாருங்க யார் சொல்லுங்க சொல்லுவோம் அது செய்வாங்க அதெல்லாம் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய அறக்கர்கள் ஒன்றும் கிடையாது நம்ம பிள்ளைங்க தானே வருவாங்க காவல்துறையோட நிபந்தனை வந்து பின்பற்ற இப்ப காவல்துறை நாங்க கொடுத்த சொன்ன விதிமுறைகளை பின்பற்றல அவங்க வந்து இதுல ஏதோ சதி இருக்கு இது இது அல்ல இப்ப இழப்பு இழப்பு தான் இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான் இப்ப அந்த துயரத்தில் நம்ம பங்கேற்று துயரத்தில் நீக்கிற அந்த குடும்பத்துக்கு நம்மளால முடிஞ்சார் என்று வார்த்தை ஆறுதல் இல்லை அவங்களுக்கு அதுதான் இப்ப தேவைப்படுது இதை போய் பேசிட்டு வந்து நடந்துருச்சு கேட்டிருந்தா கேட்கல நடந்துருச்சு அதுக்கு போய் என்ன பண்ண குடிநீரை வந்து அரசு வழங்க முடியாது குடிநீரை வந்து அரசு அத்தனை பேருக்கு வழங்க முடியாது அதாவது நம்ம பிள்ளைகள் எடுத்துட்டு வந்துடணும் வழங்குதா நான் சொல்றது இப்போ கூட்டத்துல எந்த தண்ணி இருந்தா கூட அங்க நிக்கிறவருக்கு எப்படி போய் கொடுக்க முடியும் இப்ப நம்ம பிள்ளை இப்படி வரும்போது அவங்களே ஒரு போத்தல்ல ஒரு தண்ணீரை எடுத்துட்டு வந்துடணும் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நிக்கிற மாதிரி இருக்குதுன்னா அப்ப அதுக்கு தயாரா வந்துடணும் அதுக்கு அவங்களை குறை சொல்லி இவங்களை குறை சொல்லி யார குறை சொல்லுவீங்க எனக்கு தண்ணி இருக்குது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இவர் கொடுத்துருவா அவர் கொடுத்துருவா அங்க நிக்கிறது எப்படி கொடுப்பேன் எப்படி போய் கொடுக்க முடியும் சரி அது ஒரு பிரச்சனை இப்ப இது ஒரு படிப்பனை ஆயிடுச்சு இனி வருங்காலங்களில் நம்ம பிள்ளைகளே தண்ணீரோட வந்துடணும் இல்லைன்னா தண்ணிக்கான இந்த வசதி செய்யணும் அது ரொம்ப அடர்த்தியில அதிக கூட்டத்துக்குள்ள போய் இதை செய்ய முடியாது யோசிக்க முடியாது கையை நீட்டி கூட ஒருத்தருக்கு பக்கத்துல இருக்க கொடுக்க முடியாதுன்னா இத பேசிட்டு இருக்க முடியாது இப்போ இப்ப அது நடந்துருச்சு இது நடந்துருச்சு ஆய்வு செய்யறதுக்கான நேரம் இல்ல நடந்துச்சு செத்துட்டோம் இப்ப அது பேச இனி இனி வந்து ரொம்ப கவனமா இருக்கு கால எடுத்து வைக்கணும் அதான் முக்கியமானது இது வழக்கு அதை எதிர்கொள்ளுவோம் அரசு நெரிசல்ல சிக்கிட்டாங்க அது மாதிரி தான் பார்க்கணும் இப்போ இது வந்து ஒரு வழக்கு அதை எதிர்கொள்ளணும் நம்ம எதிர்கொண்டு போய் இதில் எந்த தொடர்பும் இல்லை இது வந்து எங்களுக்கு இப்போ நம்ம இப்போ வழக்கு புனையப்பட்டவங்களாம் அவங்களாம் அந்த விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினாங்க அப்படி பார்க்க முடியாது இல்லை அப்படி பார்க்க முடியாது இது என்ன இது தம்பி மேலே நடவடிக்கை எடுத்தால் அண்ணனுக்கு என்ன செய்யும் சந்தோஷமாக இருக்குமே மகிழ்ச்சியாக இருக்குமே வருத்தமாக தான் இருக்கும் இது என்ன ஒரு கேள்வி கேட்குறீங்க அவனுக்கு இது புது வழக்கு எனக்கு வந்து அறுபது வழக்கு இருக்கு மேல நான் ஏறாத நீதிமன்ற படிக்கட்டுகள் கிடையாது எனக்கு இது வழக்கு அது இல்லைன்னா விடியாது கிழக்கு சிறை அதை நிறைன்னு போவான் தடை அதை உடைன்னு போவான் எங்களை பயிற்சித்த தலைமை இப்படி உங்களுக்கு புரிதல் தயவு செய்து என்ன கைது பண்ணுங்கன்னா நான் கெஞ்சிருக்கேன் அவருக்கு தெரியும்